மக்கமா நகரத்தினுடைய சிறப்புகள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா புனிதம் மிகுந்த மக்கமா நகரத்தின் மீது சத்தியமிட்டு கூறுகிறான். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா உக்ஸிமு பிஹாதல் பலத். இந்த ஊரின் மீது, அதாவது மக்கமா நகரத்தின் மீது சத்தியமாக. உம்முல் குரா, எல்லா ஊர்களுடைய தாய் என்று வர்ணிக்கப்படக்கூடிய மக்கமா நகரத்தின் மீது இதன் கண்ணியத்தை மக்கள் விளங்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த ஊரின் மீது சத்தியமிட்டு கூறுகிறான். இன்னும் ஓர் ஆயத்தில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு கூறுகிறான். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன அவ்வல பைத்தின் வுதிஅ லின்னாசி லல்லதி பிபக்கத முபாரகன் வஹுதல் லில் ஆலமீன். நிச்சயமாக மக்களுடைய நேர்வழிக்காக அமைக்கப்பட்ட முதல் இல்லம் பக்கா என்றழைக்கப்படக்கூடிய மக்கமா நகரத்தில் அமைந்திருக்கக்கூடிய அல்லாஹுடைய இறை இல்லமாகும். மேலும் அது பரக்கத் செய்யப்பட்ட இடமாகவும் உலகத்தார்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாகவும் இருக்கிறது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த சிறப்பு மிகுந்த ஊரில் தன்னுடைய முதல் இல்லத்தை மக்களுடைய நேர்வழிக்காக தன்னுடைய முதல் இல்லத்தை அமைத்திருக்கிறான். ரவல் புகாரி வ முஸ்லிம் ஃபீ ஸஹீஹைஹிமா மின் ஹதீஸி அபி தர்ரின் ரலியல்லாஹு அன்ஹு قال سألت رسول الله صلى الله عليه وسلم عن أول مسجد وضع في الأرض قال المسجد الحرام. قلت ثم أي؟ قال المسجد الأقصى. قلت كم بينهما؟ قال أربعون عاما. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் அல்லாஹுடைய தூதரிடத்தில் உலகில் முதன் முதலாக அமைக்கப்பட்ட அல்லாஹுடைய இறையில்லம் எது என்று கேட்டேன். அதற்கு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் மஸ்ஜிதுல் ஹராம் என்றார்கள். திரும்பவும் நான் அல் மஸ்ஜிதுல் ஹராமுக்கு பின் உலகில் அமைக்கப்பட்ட இறையில்லம் எது என்று கேட்க அன்னார் அல் மஸ்ஜிதுல் அக்ஸா என்றார்கள். இவ்விரண்டுக்கும் மத்தியில் எத்தனை வருடங்கள் என்று நான் கேட்டதற்கு நாற்பது வருடங்கள் என்று பதில் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரி என்னும் முஸ்லிம் ஆகிய இரண்டு கிரந்தங்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, மக்கமா நகரத்துக்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா வழங்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு, இந்த ஊரில் அல்லாஹுடைய முதல் இல்லமாம் பைத்துல்லாஹை, கஅபா ஷரீஃபாவை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அமைத்திருக்கிறான்.